வணக்கம் நேர்களே, காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லண்டனில் பெரிய தூதரகத்தை உருவாக்க சீனா மீண்டும் விண்ணப்பம். நோர்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன்கள் மீதான தாக்குதல் வெளியான முக்கிய தகவல். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை கவரும் போர்த்துக்கல். நான்கு ரஷ்ய விமான தளங்களை குறிவைத்து உக்ரைன் தீவிர தாக்குதல். ரஷ்ய தன்னல குழுவுடன் தொடர்புடைய நான்கு பேர் மீது சுவிஸ் விசாரணை. கடும் வறட்சி, சிசிலியின் ஆரஞ்சு விவசாயிகள் உதவிக்கு அழைப்பு. ஸ்வீடனில் மர்மமான முறையில் உயிரிழந்த பிரித்தானியர்கள். ஜெர்மனியில் உதவி பெறும் மாணவர்களுக்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கை. இனி விரிவான செய்திகள். லண்டனில் பெரிய தூதரகத்தை உருவாக்க சீனா மீண்டும் விண்ணப்பம். லண்டனில் புதிய பெரிய தூதரகத்தை கட்டுவதற்கான திட்டங்களை சீனா மீண்டும் சமர்ப்பித்துள்ளது. இது உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதாரத்துடன் தொழிற்கட்சி அரசாங்கத்தின் உறவுகளை கையாள்வதை சவால் செய்யக்கூடிய ஒரு திட்டமாகும். பெய்ஜிங்கின் புதிய திட்டமிடல் விண்ணப்பம் ஜூலை ஐந்து அன்று தொழிற்கட்சி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த இரண்டு வாரங்களுக்கு பிறகு டவர் ஹேம்லெட்ஸ் கவுன்சிலில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் நேட்டோவின் முன்னாள் பொதுச் செயலாளரும் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் மூலோபாய பாதுகாப்பு மதிப்பீட்டின் தலைவருமான ஜோர்ஜ் ராபர்ட்சன் இங்கிலாந்திற்கு ஆபத்தான அச்சுறுத்தலாக இருக்கும் நாடுகளில் சீனாவும் ஒன்று என்று எச்சரித்தார். நோர்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன்கள் மீதான இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு தாக்குதல் வெளியான முக்கிய தகவல். நோர்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன்கள் மீதான இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு தாக்குதல் தொடர்பாக பெர்லின் பிறப்பித்த ஐரோப்பிய கைது வாரண்ட் போலந்துக்கு கிடைத்தது. ஆனால் சந்தேக நபர் வொலோடிமிர் இசட் என்ற உக்ரைனிய நபர் ஏற்கனவே போலந்தை விட்டு வெளியேறிவிட்டார் என போலந்து வழக்குரைஞர்கள் தெரிவித்தனர். தேடப்படும் நபர்களின் தரவுத்தளத்தில் ஜெர்மனி பெயரை சேர்க்க தவறியதால் அவர் வெளியேற முடிந்தது என்று வழக்குரைஞர்கள் தெரிவித்தனர். பால்டிக் கடலுக்கு அடியில் எரிவாயு கொண்டு செல்லும் பல பில்லியன் டாலர் நார்ட் ஸ்ட்ரீம் ஒன்று மற்றும் இரண்டு பைப்லைன்கள் உக்ரைன் மீது ரஷ்யா முழு அளவிலான படையெடுப்பை தொடங்கிய ஏழு மாதங்களுக்கு பிறகு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தொடர்ச்சியான வெடிப்புகளால் சிதைந்து போனது குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை கவரும் போர்த்துக்கல். ஜனவரி மற்றும் ஜூன் மாதங்களுக்கு இடையில் போர்த்துகலுக்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உயர்ந்துள்ளது. இது சிறந்த முதல் பாதியாக அமைந்தது மற்றும் மற்றொரு சாதனை ஆண்டிற்கு வழிவகுத்தது என்று அதிகாரப்பூர்வ தரவு காட்டியது. இந்த காலகட்டத்தில் எட்டு புள்ளி எட்டு மில்லியனுக்கும் அதிகமான வெளிநாட்டவர்கள் போர்த்துகீசிய ஹோட்டல்களில் தங்கியிருப்பதாக தேசிய புள்ளியியல் நிறுவனம் கூறியது. ஜூன் மாதத்தில் மட்டும் கிட்டத்தட்ட இரண்டு மில்லியன் விருந்தினர்கள் நாட்டிற்குள் நுழைந்தனர். இது ஒரு சாதனையாகும். இது முந்தைய ஆண்டை விட ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம் அதிகமாகும்.
நான்கு ரஷ்ய விமான தளங்களை குறிவைத்து உக்ரைன் தீவிர தாக்குதல். உக்ரைன் தனது மிகப்பெரிய நீண்ட தூர ட்ரோன் தாக்குதலை நான்கு ரஷ்ய ராணுவ விமான நிலையங்கள் மீது ஒரே இரவில் நடத்தியதாக உக்ரைனிய பாதுகாப்பு வட்டாரம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் விமான தளங்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. சேதத்தின் அளவை உக்ரைன் இன்னும் மதிப்பிட்டு வருவதாக அந்த வட்டாரம் தெரிவித்தது. குர்ஸ்க் உட்பட பல பகுதிகளில் உக்ரைனால் ஏவப்பட்ட நூற்று பதினேழு ட்ரோன்கள் மற்றும் நான்கு தந்திரோபாய ஏவுகணைகளை அதன் வான் பாதுகாப்பு அளித்ததாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் முன்னதாக கூறியது. ரஷ்ய தன்னல குழுவுடன் தொடர்புடைய நான்கு பேர் மீது சுவிஸ் விசாரணை. சுவிட்சர்லாந்தின் அட்டர்னி ஜெனரல் அலுவலகம் ரஷ்ய தன்னல குழு சுலைமான் கெரிமோவுடன் தொடர்புடைய நான்கு நபர்களை விசாரித்து வருகிறது. இந்த சூழலில் பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகம் ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் யூரோக்களை தற்காலிக அடிப்படையில் தடுத்துள்ளது. உக்ரைனில் உள்ள நிலவரங்கள் மற்றும் பண மோசடி தொடர்பான சந்தேகத்தின் பேரில் தடை விதித்த சட்டத்தை மீறியதாக சந்தேகத்தின் பேரில் தற்போது நான்கு நபர்கள் மற்றும் தெரியாத நபர் ஒருவருக்கு எதிராக விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. கடும் வறட்சி, சிசிலியின் ஆரஞ்சு விவசாயிகள் உதவிக்கு அழைப்பு. கடுமையான வெப்பம் மற்றும் வறட்சி இந்த ஆண்டு உற்பத்தியை அளிக்கும் அபாயம் உள்ளது மற்றும் தங்கள் வணிகத்தை காப்பாற்ற பிராந்திய மற்றும் தேசிய அதிகாரிகளின் உதவியை சிசிலியின் ஆரஞ்சு விவசாயிகள் கோரியுள்ளனர். சராசரிக்கும் குறைவான மழைப்பொழிவின் மாதங்களுக்கு பிறகு மத்திய தரைக்கடல் தீவின் மைய பகுதிகளை நீர் பற்றாக்குறை பாதிக்கிறது மற்றும் அதன் ஆரஞ்சு சாகுபடியையும் பாதிக்கிறது. இது இத்தாலியின் பழங்களின் உற்பத்தியில் அறுபத்தைந்து சதவீதமாகும். சிசிலி ஒரு காலநிலை கண்ணோட்டத்தில் கற்பனை செய்யக்கூடிய மோசமான பருவங்களில் ஒன்றை அனுபவித்து வருகிறது. பாலைவனமாகும் அபாயம் இப்போது உறுதியானது என்று உள்ளூர் ஆரஞ்சு விவசாயிகளின் இரண்டு சங்கங்கள் ஒரு கூட்டு கட்டுரையில் தெரிவித்தன. ஸ்வீடனில் மர்மமான முறையில் உயிரிழந்த பிரித்தானியர்கள். ஜூலை மாதம் பிரிட்டிஷ் பிரஜைகள் காணாமல் போனதாக கூறப்பட்ட நிலையில் மால்மோவில் எரிந்த காரில் இரண்டு பேர் இறந்து கிடந்தது உறுதி செய்யப்பட்டது. வடக்கு லண்டனைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதாகும் ஃபாரூக் அப்துல் ரசாக் மற்றும் ஜூவான் சிவ்வுன் டேஸ் ஆகியோர் காணாமல் போயுள்ளனர். அவர்களின் உடல்கள் ஜூலை பதினான்கு அன்று கண்டெடுக்கப்பட்டன. ஸ்வீடிஷ் வழக்கு விசாரணை ஆணையம் இறப்புகள் தொடர்பான விசாரணையை நடத்தி வருவதாக கூறியது. கார் தீ வைக்கப்படுவதற்கு முன்பு இருவரும் சுட்டுக் கொல்லப்பட்டதாக ஸ்வீடன் போலீசார் தெரிவித்தனர். ஜெர்மனியில் உதவி பெறும் மாணவர்களுக்காக எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. ஜெர்மனியில் பாடசாலை மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் அதிக அளவில் தமக்கான உதவியை அரசாங்கத்திலிருந்து பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
பாடசாலைகளில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் மற்றும் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற நிதியத்தை பெறுகின்றவர்களின் எண்ணிக்கை பல மடங்காக அதிகரித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. கடந்த ஆண்டு ஆறு லட்சத்து முப்பத்தையாயிரத்து அறுநூறு பேர் இவ்வாறு அரசாங்கத்தினுடைய நிதியை பெற்றுக் கொண்டுள்ளதாக புள்ளி விவரம் ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது சதவீதமான அதிகரிப்பாக இது காணப்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது.